Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. five thousand English words and meanings for start level. Lesson number thirty-seven. C O N S I D E R, consider. Consider அப்படின்னா கருத்தில் கொள்வது, பரிசீலிக்கிறது, ஆலோசிக்கிறது. ஓகேங்களா? இப்போ நாம் வந்து யாராச்சும் ஒருத்தர்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லுவோம், நாம சரிப்பா பார்க்கலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நாம் என்ன சொல்லுவோம்? கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள், கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்கள், கொஞ்சம் ஆலோசித்து பாருங்கள், எனக்கு எனக்காக அந்த வேலையை முடிச்சு கொடுங்க, அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சமயத்தில் தான் இந்த கன்சிடர் அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் பார்ப்போம். Each application is considered on its merits. அதாவது ஒவ்வொரு அப்ளிகேஷனுமே அதோட மெரிட்டை பொறுத்து தான் பரிசீலனை பண்ணுவாங்க, இல்லைனா ஆலோசனை பண்ணுவாங்க. இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் பரிசீலிக்கிறதெல்லாம் கருத்தில் கொள்வது. ஓகேங்களா? We are considering selling the house. நாங்கள் இந்த வீட்டை விற்கிறத பற்றி ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இல்லைனா பரிசீலனை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒரு மீனிங் வரும். இப்போ ஓகேங்களா உங்களுக்கு? ஏபிபிஇஏஆர் அப்பியர். அப்பியர் அப்படின்னா தோன்றுறது. ஓகேங்களா? அப்பியர் ஆகுறது அப்படின்னா தோன்றுறது. டக்குன்னு யாராச்சும் ஒன்று அப்பியர் ஆகுறாங்க அப்படின்னா ஒன்று தோன்றுச்சு, தெரிஞ்சிச்சு, தெரிகிறது தான் தோன்றுதல் அப்படின்ற மாதிரி மீனிங் வரும். Her name didn't appear on the list. Her name அவளோட பேர் didn't appear on the list. அந்த லிஸ்ட்டில் அவள் பேர் இல்லை, அவள் பேர் தெரியல அப்படின்றது மீனிங். அப்போ என்ன அர்த்தம்? அவள் ஃபெயில் ஆகிட்டா. ம் தெரியலம்மா, யாருன்னு தெரியல. அந்த சென்டென்ஸோட மீனிங்கை சொல்கிறேன் நான், அவங்க யாருன்னு கேட்குறாங்க. Her name didn't appear on the list. அந்த லிஸ்ட்டில் அவளோட பேர் இல்லை, அவளோட பேர் தெரியல அப்படின்றது meaning. He suddenly appeared in the doorway. He suddenly appeared. Suddenly அப்படின்னா திடீர்னு தெரியுறது. He suddenly appeared அப்படின்னா திடீர்னு தெரிஞ்சா, எங்கே? இந்த டோர்வே. டோர்வே அப்படின்னா கதவு பக்கத்தில் கதவாண்ட அப்படின்றது மீனிங். அப்போ அப்பியர் அப்படின்னா என்னது? தோன்றுதல், இல்லைனா தெரியுறது அப்படின்ற மாதிரியான மீனிங்கும் தமிழில் வரும். ஏசிடியூஏஎல்எல்ஒய் ஆக்சுவலி. இந்த வார்த்தையை நிறைய பேர் இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஆக்சுவலாக ஆக்சுவலி அப்படின்ற மாதிரி கவனித்து பார்த்துருப்பீங்கள. பாய்ஸை விட கேர்ள்ஸ் தான் இந்த டேர்ம்ஸை நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நான் காலையில் சாப்பிடவே இல்லை, ரெண்டே ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டுன்னுவாங்க. வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் காலி பண்ணது. அப்போ ஆக்சுவலி அப்படின்றது என்னென்னா உண்மையாகவே அப்படின்றது meaning. So what actually happened? So what actually happened அப்படின்னா உண்மையாகவே என்ன நடந்துச்சு. ஆக்சுவலி ஹேப்பன்ட், ஹேப்பன்ட் அப்படின்னா ஏதோ நடந்தது. What actually happened உண்மையாகவே என்ன நடந்தது. ஓகேங்களா? இது வந்து ஒரு கொஷின் மாதிரி வரும். I didn't actually see her. I just heard her voice. I didn't actually see her. நான் உண்மையாகவே அவளை பார்க்கல. I didn't actually see her. நான் அவளை உண்மையாகவே பார்க்கல. I just heard her voice. அவளோட வாய்ஸை மட்டும்தான் நான் கேட்டேன். எப்படி இருந்துச்சு வாய்ஸு? ம் கேட்டிங்களா?
எதுவும் சொல்லக்கூடாது, நமக்கு எதுக்கு வம்பு? ஆண்டவனோட படைப்பில் எல்லாருமே நல்லா அழகாக பேசுகிறவங்க தான், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நாம் எதுக்கும் சொல்லக்கூடாது. பியூஒய் பை அப்படின்னா வாங்க. ம் உங்களை கூப்பிடலைங்க, வாங்க அப்படின்னா வாங்குறது. ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்குவோம் இல்லையா, அதுதான் வாங்க. வாங்கணுன்னே அவங்க எழுந்து வராங்க, என்னையா சார் அப்படின்ட்டு. நீங்கள் உட்காருங்க. மணி கான் பை ஹாப்பினஸ், பணத்தால் சந்தோஷத்தை விலைக்கு வாங்க முடியாது. பை அப்படின்னா என்னது அப்போ? வாங்குறது. ஓகேங்களா? மணி கெனாட் இல்லை காண்ட் பை ஹாப்பினஸ், பணத்தால் சந்தோஷத்தை விலைக்கு வாங்க முடியாதுன்றது meaning. I bought biryani for lunch. ம் சூப்பர். லஞ்ச் அப்படின்னா மதிய சாப்பாட்டுக்கு நான் பிரியாணி வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்றது meaning. I bought biryani for lunch. P R O B A B L Y probably. Probably அப்படின்னா ஒருவேளை, அநேகமாக, அதாவது டவுட்டாகவே இருக்கும். ஒரு வேளை அநேகமாக வந்தாலும் வரலாம், ஒரு வேளை போனாலும் போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் ப்ராபப்ளி அப்படின்றத சொல்லுவாங்க. She probably wants to see you. She probably wants to see you அப்படின்னா அவள் ஒருவேளை உன்னை பார்க்கணுன்னு விருப்பப்படலாம். She probably wants to see you, அவள் ஒருவேளை உன்னை பார்க்கணுன்னு விருப்பப்படலாம். நேரில் போனால் தான் திட்டி அனுப்பிச்சிட்டாள், அப்புறம் எங்கேருந்து பார்க்கணுன்னு விருப்பப்பட போகிறா? சொல்ல முடியாது. மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று திட்டுவாங்க, பட் நேரில் போய் நின்னும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்போ என்ன சொல்லிக்கலாம், இந்த சென்டென்ஸு சொல்லிக்கலாம். She will probably win the election. She will probably win the election. அவள் இந்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஜெயித்தாலும் ஜெயிக்கலாம் அப்படின்றது. She will probably அப்படின்னா என்னது? ஜெயித்தாலும் ஜெயிக்கலாம், ஒரு வேளை ஜெயிக்கலாம், அநேகமாக ஜெயிக்கலாம், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ரெண்டுமே என்ன அர்த்தம்? இருக்கலாம் அப்படின்றது தான் மீனிங்கை கொடுக்கும். ஹெச்யூஎம்ஏஎன் ஹியூமன் அப்படின்னா மனிதன்டா, மனுஷன் மனுஷன் அப்படின்னு அதுதான் human. The fault was due to human error. The fault was due to human error அப்படின்னா இந்த பிரச்சனை மனிதனோட தவறால் தான் வந்துச்சு அப்படின்றது மீனிங். என்ன பண்ணான்னு தெரியாது, பட் ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான காரணம் யார் அப்படின்னா ஹியூமன் எரர். அப்போ அந்த இடத்துல மனுஷனும் இருக்கான், மெஷினும் இருக்குது. மெஷினோட தப்பு கிடையாது, இது மனுஷனோட தப்புன்ற மாதிரியான ஒரு அர்த்தத்தை இந்த சென்டென்ஸ் நமக்கு கொடுக்குது. வெயிட், வெயிட் அப்படின்னா காத்திரு, இங்கே இரு, பொறுமையாக இரு, இந்த மாதிரி நிறைய மீனிங் வெயிட்டுக்கு வரும். I can't wait for tomorrow. I can't wait for tomorrow அப்படின்னா என்னால் நாளைக்கு வரைக்கும்லாம் காத்திருக்க முடியாது. ம் எங்கள் வீட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசில் இந்த தீபாவளி அப்போ பட்டாசுலாம் வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. நைட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருவோம், மறுநாள் தான் வெடிப்போம் இல்லைங்களா? நமக்கு மறுநாள் வரைக்கும் பொறுமை இருக்காது. நைட்டு என்ன பண்ணுறது, ஒரு பத்து பதினோரு மணிக்கெலாம் கூட அந்த துப்பாக்கியில் ரோலை போட்டு டப்பு டப்புன்னு சுட்டு கிடக்கிறது. ம் அன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் ஒரே ஜாலியாக இருக்கும், தூங்குற எல்லாம் எழுப்பி விட்டுறது. அப்போது I can't wait for tomorrow, I can't wait for tomorrow, நாளைக்கு வரைக்கும் என்னால் காத்திருக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு ரீசன், ஏதோ ஒரு செயல், அந்த செயலுக்காக நீங்கள் நாளைக்கு வரைக்கும் காத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதை யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்இஆர்விஇ சர்வ். சர்வ் அப்படின்னா சேவை, அப்படின்னா பணியாற்று. ஒரு வேலையை செய்கிறதும் என்ன சொல்லுவாங்கன்னா சர்வீஸ் சொல்லுவாங்க. ஒரு சேவை செய்கிறதும் சர்வ் அப்படின்ற மீனிங்கோட தான் வரும். எக்ஸாம்பிள் பார்ப்போம். They serve wine instead of beer. ஐயோ, they serve அவங்க பரிமாறினாங்க, எதை அப்படின்னா ஒயின், இன்ஸ்டெட் ஆஃப் பியர், பியருக்கு பதிலாக ஒயினை பரிமாறினாங்க. பரவாயில்ல, பியரை விட ஒயின் கொஞ்சம் காஸ்ட்லி தான் இல்லை? காஸ்ட்லியா? இல்லைம்மா, எனக்கு தெரியல, அதான் உங்ககிட்ட கேட்குறேன் நான், காஸ்ட்லியான்னு. ஆமாவா, அப்படிங்களா? அப்போ பியர் விலை கம்மி, ஒயின் தான் விலை அதிகமா? தெரியலப்பா, நமக்கு எதுக்கு வம்பு, ஆ தெரியாத மாதிரி நடந்துக்கும் எதுவாக இருந்தாலும். They serve wine instead of beer. அப்போது அவங்க ஒயினுக்கு பதிலாக பியரை சர்வ் பண்ணாங்க, கொடுத்தாங்க அப்படின்றது மீனிங். இங்கே பாருங்கள், he served in the army for twenty two years. அவர் இருபத்தி ரெண்டு வருஷமாக பட்டாளத்தில் பணிபுரிஞ்சார், பட்டாளத்தில் சேவை பண்ணார் அப்படின்றது மீனிங் இந்த சென்டென்ஸ்க்கு வரும். ஓகேங்களா? அப்போ சேவைன்றது ஒன்று தான், பணியாற்ற நிறைய மீனிங் இதில் வந்து தமிழ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ பணியாற்றுறது அப்படின்னா என்னது, அந்த இடத்துல வேலை பார்க்குறதுன்னு வரும். சில சமயத்தில் சேவை பண்ணுறது அப்படின்ற மாதிரி வரும். ஒரு வேலை தான், சில சமயத்தில் அது வேலையாக இருக்காது, சர்வீஸான்னு சொல்லுவாங்க. அப்போ என்னது அது, சேவையா அப்படின்ற மாதிரியும் மீனிங் கொடுக்கும். எம்ஏஆர்கேஇடி மார்க்கெட். மார்க்கெட் அப்படின்னா சந்தை, அங்காடி. ஓகேங்களா? எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு விற்கிற இடத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, மார்க்கெட். ஓகேங்களா? சூப்பர் மார்க்கெட் அப்படின்னா மொத்தமே இருக்கும். ஒரு ஒரு பெரிய பில்டிங், அந்த பில்டிங்க்கு சூப்பர் மார்க்கெட்னு உங்களுக்கு பேர் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஊசிமணி பாசிமணிலேருந்து என்ன பண்ணலாம் நீங்கள் எல்லாமே சைக்கிளு, காரு, பைக்கு சில மாலில் வச்சுருப்பாங்க, எல்லாமே ஷோகேஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, நம்ம அங்கே போயிட்டு வாங்கிக்கலாம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. He runs a fruit and vegetable stall in the market. அவன் காய்கறி கடையை மார்க்கெட்டில் ரன் பண்ணிகிட்டு இருக்கான். ஓகேங்களா? ஸ்டால் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். டிஐஇ டை. டை அப்படின்னா இறக்க, அப்புறம் அச்சு, சாக, செத்து போகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய மீனிங் வரும் இந்த டைக்கு.
Our love will never die. நம்மளோட காதல் என்றைக்குமே சாகாது. சொல்கிறதா இருந்தால் என்ன பண்ணலாம்? Our love will never die அப்படின்னா நம்மளோட காதல் என்றைக்குமே சாகாது. My love will never die அப்படின்னா என்னோட காதல் என்றைக்குமே சாகாது. அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இந்த சென்டென்ஸை சொல்லிக்கலாம். Twelve people died in the accident. Twelve people பன்னெண்டு பேர் டைடு செத்து போயிட்டாங்க. எதில் அப்படின்னா இந்த ஆக்சிடென்ட். அப்போது இந்த ஆக்சிடெண்ட்டில் பன்னெண்டு பேர் இறந்துட்டாங்க அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? ஓகே, ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. C O N S I D E R consider, consider. A P P E A R appear, appear. A C T U A L L Y actually, actually. B U Y buy, buy. P R O B A B L Y probably, probably, probably. H U M A N human, human. W A I T wait, wait. S E R V E serve, serve. M A R K E T market, market. D I E die, die. Okay, reading test ஒவ்வொன்றா காமிக்கிறேன், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க.
Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோ பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.